அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். என் பெயர் காயத்ரி, தமிழ் ஆசிரியர், புனித ஜேம்ஸ் கல்வி குழுமம். அகர முதலாகி அகில மொழிக்கெல்லாம் தாயாகி அன்ன நடைபோட்டு அகிலத்தையே சுற்றுகின்ற என் தாய் தமிழை வாழ்த்தி வணங்குகின்றேன். இன்றைய தலைப்பு மாற்றம் மட்டுமே நிலையானது, அதை அணைத்துக்கொள் என்ற இந்த வாசகம் நம் வாழ்க்கையின் ஆழமான உண்மையை சொல்கிறது. மாற்றம் என்பது என்ன? இரவு பகலாகிறது, பகல் இரவாகிறது, கோடை சென்று குளிர் வருகிறது, வறட்சி சென்று வெள்ளம் வருகிறது, பூ காயாகிறது, காய் கனியாகிறது, கனி செடியாகிறது, குழந்தை பெண்ணாகிறாள், பெண் தாயாகிறாள், இளமை மாறி முதுமை ஆட்சி செய்கிறது. இதைதான் மாற்றம் ஒன்றே மாறாதது என்கிறோம். மாணவர்களே, உங்களுக்கு புரியும் வகையில் சொல்கின்றேன். நாம் பள்ளியில் ஒரு வகுப்பில் இருந்து அடுத்த வகுப்புக்கு போகிறோம். அப்பொழுது நம் பாடங்கள் நமக்கு மாறுகின்றன, நம் ஆசிரியர்கள் நமக்கு மாறுகின்றனர், ஏன் நண்பர்கள் கூட சில நேரங்களில் மாறுகின்றனர். இவை எல்லாம் மாற்றங்கள் தான். சில மாற்றங்கள் நம்மை மகிழ்விக்கும், சில மாற்றங்கள் நம்மை பயமுறுத்தும். ஆனால் மாணவர்களே, மாற்றம் என்பது கெட்டதல்ல, அது நம் வளர்ச்சியின் அடையாளம். ஒரு விதை மண்ணுக்குள் சென்று உடையாமல் இருந்தால் அது மரமாக முடியாது. அதே போல் நாம் மாற்றங்களை ஏற்காமல் இருந்தால் நம் திறமைகளை வளர்க்க முடியாது. அன்பு மாணவர்களே, மாற்றத்தை கண்டு பயந்தால் நம் வாழ்க்கை பின்னடையும். அதே மாற்றத்தை நாம் அணைத்து கொண்டால் நம் வாழ்க்கை முன்னேறும். சிலருக்கு மாற்றத்தை கண்டால் பயம் வருகிறது. இதற்கு நாம் பழகுவோமா, நாம் இதை செய்ய முடியுமா என்று நினைப்போம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மாற்றம் நம்மை சோதிக்க வரவில்லை, நம்மை செதுக்க வருகிறது. ஒரு சிறிய கதை. ஒரு கிராமத்தில் செல்வி என்ற மாணவி இருந்தாள். அவள் படிப்பில் சுமாரானவள். புதிய விஷயங்களை முயற்சி செய்ய பயப்படுவாள். ஒரு நாள் வகுப்பில் ஆசிரியர், இனி சில பாடங்களை கணினியில் படிக்கப் போகிறோம் என்றார். உடனே செல்வி, கணினி பற்றி நமக்கு எதுவுமே தெரியாதே என பயந்தாள். ஆனால் அவளுடைய தோழி கவிதா, மாற்றம் வந்திருக்கு செல்வி, பயப்படாமல் முயற்சி செய்யலாம் என்று கூறினாள். ஆரம்பத்தில் செல்விக்கு கஷ்டமாக இருந்தது. பல தவறுகள் செய்தாள். செல்வியை பார்த்து சிரித்தனர். ஆனால் அவள் முயற்சியை கைவிடவில்லை. தன்னுடைய விடாமுயற்சினால் கணினி பற்றி நன்கு கற்றுக்கொண்டாள். ஒரு மாதம் கழித்து கணினியில் நன்றாக பாடம் பற்றி விளக்கம் கொடுக்கும் சிறந்த மாணவியாக மாறினாள். அப்பொழுது செல்வி புரிந்து கொண்டது ஒன்றுதான், மாற்றத்தை எதிர்த்திருந்தால் நான் பின்னாடி போயிருப்பேன், மாற்றத்தை அணைத்து கொண்டதால் நான் முன்னேறினேன் என்பதை உணர்ந்தாள். மாணவர்களே, தோல்வி என்பது முடிவு அல்ல, அது நல்ல தொடக்கம். மாற்றம் என்பது சுமை அல்ல, அது நல்ல ஒரு வாய்ப்பு. முயற்சி இருந்தால் மாற்றம் வெற்றியாகும். இன்றைக்கு நீங்கள் மாணவர்கள், நாளை ஆசிரியர்கள், மருத்துவர்கள், அறிவியலாளர்கள், இந்த நாட்டை ஆளும் நல்ல தலைவர்கள். அதனால் மாணவர்களே, மாற்றம் வந்தால் பயப்படாதீர்கள், மாற்றம் வந்தால் ஒதுங்காதீர்கள், மாற்றத்தை அணைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையும் உயரும், உங்கள் கனவுகளும் நிஜமாகும். இதனையே ஐயன் வள்ளுவன், உடம்பை தனித்துளிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிர் நட்பு, மாற்றம் தவிர வேறு எதுவும் நிலையானது இல்லை. அதை எதிர்க்காமல் புரிந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றம் மட்டுமே நிலையானது, அதை அணைத்துக்கொள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.